ஆகுபெயருடைய வகைகளில் கருவியாகு பெயர், காரியவாகு பெயர் என்பதை பற்றி பார்ப்போம். ஆகுபெயர் என்றால் என்ன என்று பல வீடியோக்களில் நாம் சொல்லியிருக்கின்றோம். ஒன்றன் பொருள் அதனை குறிப்பிடாமல் அதனோடு தொடர்புடைய வேறொரு பொருளுக்கு ஆகி வருவதுதான் ஆகுபெயர் என்பது. அதில் பல வகைகள் உள்ளன. அதில் கருவியாகு பெயர், காரியவாகு பெயர் என்ற இரண்டை பற்றி பார்ப்போம். முதலில் கருவியாகு பெயர் என்றால் என்ன என்றால், ஒரு கருவியினுடைய பெயரை குறிப்பிடும் பொழுது அந்த கருவியினுடைய பெயருக்கு அதனின்றும் தோன்றிய காரியத்துக்கு ஆகி வருவது. ஒரு கருவியினுடைய பெயரை குறிப்பிடும் பொழுது அந்த கருவியை குறிப்பிடாமல் அதனின்றும் தோன்றிய ஒரு காரியத்திற்கு, ஒரு செயல்பாட்டிற்கு ஆகி வருவதுதான் கருவியாகு பெயர்னு பேர். அது கருவி காரியத்துக்கு ஆகி வருவது. இப்போ உதாரணமாக வயலின் நன்றாக இருந்தது என்று சொல்வதாக வைத்துக்கொண்டால், இங்கு வயலின் நன்றாக இருந்தது என்றால் என்ன அர்த்தம்? வயலின் என்ற அந்த கருவியை சொல்லவில்லை, அந்த கருவிலிருந்து வெளிவரக்கூடிய இசை என்ற காரியத்திற்கு தான் வயலின் என்ற சொல் ஆகி வருகிறது. அப்போது வயலின் என்ற கருவியை கூறும் பொழுது கருவியை குறிக்காமல் அக்கருவிலிருந்து பிறந்த இசை என்ற காரியத்துக்கு, அதாவது செயலுக்கு ஆகி வருவதுதான் கருவியாகு பெயர் அப்படின்னு பேர். காரியவாகு பெயர்னா அதற்கு அப்படியே மாற்றம். ஒரு காரிய பொருளை குறிப்பிடும் பொழுது அந்த காரியத்தை குறிக்காமல் ஒரு கருவிக்கு ஆகி வருவது, அந்த காரியத்தை செய்யக்கூடிய கருவிக்கு ஆகி வருவது தான் காரியவாகு பெயர்னு பேர். ஒரு காரிய பொருளை நம் குறி குறிப்பிடும் பொழுது காரியம் என்ற அந்த செயல்பாடை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய கருவிக்கு ஆகி வருவதுதான் காரியவாகு பெயர்னு பேர். அது காரியம் கருவிக்கு ஆகி வருவது. எடுத்துக்காட்டு, அலங்காரம் கற்றேன் அப்படின்னுங்கிற வார்த்தையில் அலங்காரம் என்பது புனையும் அலங்காரம் என்ற காரியத்தை அங்கு குறிக்காமல் தண்டி அலங்காரம் என்ற கருவிக்கு ஆகி வருகிறது. ஏன்னா அலங்காரம் கற்றேன் அப்படின்னா புனையக்கூடிய அலங்காரம், மேக்கப் சாதனங்களை மேக்க எப்படி உபயோகப்படுத்துவது என்று அந்த அலங்காரத்தை நான் கற்றேன் என்று குறிக்காமல், அலங்காரம் கற்றேன் என்றால் அலங்காரம் என்ற செயல்பாடை, அதாவது காரியத்தை குறிக்காமல் தண்டி அலங்காரம் என்ற கருவிக்கு ஆகி வருவது தான் காரியவாகு பெயர் என்று பேர். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.